Symphony Future Housing Properties, West Tambaram. வாங்க பார்க்கலாம். Premium villa plots Symphony Tambaram வெஸ்டில் இருக்கு. வணக்கம், நான் உங்கள் ரவி. எல்லாம் நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். ஃப்ரெண்ட்ஸ், இந்த இடம் பார்த்தீங்கன்னா தாம்பரம் வெஸ்டில் இருக்கு. நம்மளுடைய சப்ஸ்கிரைபர்ஸ் வியூவர்ஸ்க்காக இந்த எக்ஸ்க்ளூசிவ் வீடியோ. ப்ரீமியம் PLOTS பார்த்தீங்கன்னா 400 feet outer ring road பக்கத்துலேயே இருக்குங்க. தாம்பரம் ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து ஜஸ்ட் 4 கிலோமீட்டர்ஸ் தான். 10 மினிட்ஸில் போயிடலாங்க. பஸ் ஸ்டாண்ட்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு 10 மினிட்ஸ் தான். இந்த சைட்லேருந்து கிளாம்பாக்கம் புதிய பேருந்து நிலையம் போகணுன்னா ஜஸ்ட் 20 மினிட்ஸில் நீங்கள் போயிடலாம். இந்த PLOTS பார்த்தீங்கன்னா ஸ்டார்ட்ஸ் ஃப்ரம் 32 lakhs onwards. இவங்களுடைய ஃபோன் நம்பர், கான்டாக்ட் டீட்டெயில்ஸ் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். கால் பண்ணி சைட் விசிட் நீங்கள் போய்க்கலாம். போயிட்டு உங்களுக்கு பிடிச்சா நீங்கள் வாங்கிக்கலாம். நம்மளுடைய சப்ஸ்கிரைபர்ஸ் வந்து நிறையா வீடியோஸ் பார்த்துட்ருக்காங்க. ஸோ அதில் என்னுடைய ரெக்கமெண்டேஷன்ஸ் நிறையா நான் கொடுத்துட்ருக்கேன். ஸோ லாஸ்ட்டாக வந்து போட்டிருந்த ஷாப் வீடியோஸ், பர்ச்சேஸ் வீடியோஸ்லாம் பார்த்து நிறைய பேர் லைக் பண்ணியிருந்தீங்க. இந்த பிளாட் வீடியோஸ் நிறைய பேருக்கு பிடிக்கும்னு நான் எதிர்பார்க்குறேன். பெஸ்ட் திங் என்னென்னா சிஎம்டிஏ அப்ரூவ்டு பிளாட்ஸுங்க. இங்கே ஆல்ரெடி நிறைய PLOTS வித்துடுச்சின்னு சொல்கிறாங்க. மீதம் கொஞ்சம் PLOTS தான் இருக்குது. நீங்கள் இமீடியட்டாக கால் பண்ணி போய் பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சா வாங்கிக்கோங்க. இவங்க எவ்ரி சாட்டர்டே சண்டேஸ் பயங்கரமாக மாசாக நிறைய பேருக்கு வர வச்சு காட்டிகிட்டு இருக்காங்க. இங்கே பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா அப்பார்ட்மெண்ட்ஸ் இருக்குது பாருங்கள். நிறைய பேர் இங்கே ஆல்ரெடி இருக்கிறாங்க. ஸோ இந்த இடத்துல பயம் இல்லாமல் இருக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அவங்களுடைய கான்டாக்ட் டீட்டெயில்ஸ் இந்த வீடியோவில் கொடுத்துருக்கேன். ஃபோன் நம்பருக்கு கால் பண்ணுங்கள், போய் செக் பண்ணுங்கள். இந்த என்ட்ரன்ஸ்லேருந்து நீங்கள் உள்ளே வந்துட்டீங்கன்னா லெஃப்ட்டு ரைட்டு எல்லாமே அவங்களுடைய சைட்டு தான். PLOTS நிறையா இருக்குது. அந்த சைடு பேக் சைடு பார்த்தீங்கன்னா பாருங்கள், பக்கத்துலேயே தாம்பரம் இருக்குது. பக்கத்துலேயே கிஷ்கிந்தா இப்போ இங்கே தான் வந்துட்டுருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. ஸ்கூல்ஸ், காலேஜஸ் எல்லாமே இங்கே பக்கத்தில் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த சைடு பார்த்தீங்கன்னா ஆவடி போகிறதுக்கு, பூந்தமல்லி போகிறதுக்கு பைபாஸில் போயிடலாம். அந்த பக்கம் தாம்பரம் பைபாஸ் பக்கத்துலேயே இருக்குது. இந்த ப்ராஜெக்ட் பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்கு நீங்கள் வந்து இந்த காண்டாக்ட் பண்ண வேண்டிய ஃபோன் நம்பர் இந்த வீடியோவில் கொடுக்குறேன். கால் பண்ணி செக் பண்ணிக்கோங்க. வெரிஃபை பண்ணி பிடிச்சா வாங்கிக்கோங்க. நம்மளுடைய சப்ஸ்கிரைபர்ஸ் ஃபாலோவர்ஸ்க்காக இந்த வீடியோ பிரத்யேகமாக. க்ளீனாக நீட்டாக மெயின்டைன் பண்ணுறாங்க. சோலார் லைட்ஸ் வச்சுருக்காங்க. வந்து போகிற மக்களுக்கு வந்து கிளியராக எக்ஸ்பிளைன் பண்ணுறாங்க. அவங்கக்கிட்ட கம்ப்ளீட் டீட்டெயில்ஸ் கேட்டு வாங்கிக்கோங்க. தாம்பரம் வெஸ்ட் சிம்பனி இவங்க நிறைய ப்ராஜெக்ட்ஸ் பண்ணியிருக்காங்கன்னு சொல்கிறாங்க. அவங்களுடைய டீட்டெயில்ஸ் எல்லாமே நீங்கள் வாங்கி ஒரு வாட்டி வெரிஃபை பண்ணிக்கோங்க. அவங்களுடைய ஃபோன் நம்பர் இந்த வீடியோவில் கொடுத்துருக்கேன். இன்னும் எதுக்கு வெயிட் பண்ணுறீங்க? நீங்கள் கட்டிட்டு போகணுமா? இமீடியட்டாக இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள்.
பேங்க் லோன்ஸ் இவங்களே அரேஞ்ச் பண்ணுறாங்க. அதனால் நீங்கள் பயப்பட வேணாம். அவங்கக்கிட்டேயே பேங்கர்ஸ் இருக்காங்க. உங்களுடைய பேஸ்லிப்பு எல்லாமே பார்த்து அங்கே இருக்கிற பேங்கர்ஸே வந்து உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க. நீங்கள் பேங்கருக்காக அலைய வேண்டாம். அவங்கக்கிட்டேயே பேங்கர்ஸ் இருக்காங்க. பேங்க்கில் லோன் வாங்கி கொடுக்க வேண்டியது அவங்களுடைய கடமை. நீங்கள் ஜஸ்ட்டு போய் பார்க்க வேண்டியது மட்டும்தான். இந்த ஃபோன் நம்பர் காண்டாக்ட் பண்ணிக்கோங்க. நீங்கள் வீடு கட்டுங்க. சேனல் சார்பாக வாழ்த்துக்கள். ஃப்யூச்சர் ஹவுசிங் ப்ராப்பர்ட்டிஸ். நன்றி.